எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் சதீஷ் காந்தி. நான் திருவாளர் வி எஸ் எத்திராஜ் முதலியாரோட பேரன். நாங்கள் கிட்டத்தட்ட இங்கே நாற்பத்தஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கோம். ஐயா வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தாராவே வாழ, நாங்கள் அவர் வந்து மகானை பார்க்கறதில்ல, எங்கள் தாத்தாவை தான் பார்க்குறோம். எந்த ஒரு விஷயத்தை தாத்தாவை கேட்காம செய்ய மாட்டோம். எந்த ஒரு நல்லது கெட்டதும் தாத்தாவோட கே வார்த்தையை கேட்டு தான் நாங்கள் அந்த வேலையை செய்வோம். நாங்கள் குரு பூஜை, கடந்த குரு பூஜைக்கு வந்து இங்கே வந்திருந்தோம். அன்னைக்கு வந்து தாத்தாவோட குரு பூஜை. என் பையனுக்கு வந்து ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாமு. இங்கே வந்து ஐயாவை வணங்கிட்டு போனோம். அவன் ஆல் இண்டியா ரேங்க்ல முப்பத்தாறும் தமிழ்நாட்டில் முதலும் வந்து ஐஐடி சென்னையில் வந்து இடம் கிடைச்சி இப்போ படிச்சுட்டு இருக்காப்புல. நாங்கள் இந்த தாத்தா கிட்ட வந்து நாங்கள் எதுவுமே இது வேணும் அது வேணும்னு கேட்டதே கிடையாது. நம்ம நினைச்சாவே போதும், எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. நாங்கள் வந்து இவரை வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தராக தான் நாங்கள் பார்க்குறோம். இந்த மகான்கள்லாம் வாழ்ந்த வள்ளலார் நகரில் தான் நாங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பாம்பன் சுவாமிகள், ராமலிங்க அடிகளார், மௌனகுரு சுவாமி எல்லாருமே வள்ளலார் நகரில் வாழ்ந்து அந்த இடத்துல இருந்து இங்கே வந்து சமாதி அடைஞ்சா, ஜீவ சமாதி அடைஞ்சவர் இவர். நாங்கள் எவ்ரி குரு பூஜைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு அன்னதானம் போட்டு இங்கே இருக்க மா மக்களை எல்லாமே இங்கே வந்து வணங்கிட்டு போய் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. எல்லாரோட வாழ்க்கையிலையும் வந்து நல்ல நிம்மதியும் நல்ல வளமும் கொடுத்து ஐயா வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த கோயிலில் வந்து யாரும் யாரிடையும் நன்கொடையோ எதுவோ கேட்கறது கிடையாது. அவங்கவுங்க விருப்பத்துக்கு வந்து அவங்களா விருப்பப்பட்டு கொடுத்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் திரு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் தான். அவரோட பங்களிப்பால தான் இந்த கோயில் ரொம்ப நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. எங்க எல்லாரையும் அவர் தான் வந்து அழைத்து வந்து இந்த எல்லா கோயில் நடவடிக்கையில எங்களை பங்கேற்க வச்சு ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் நாங்கள் இங்கே வந்து பூஜை பண்ணி எங்கள் வீட்லேயும் பூஜை பண்ணுறோம். இருந்தாலும் ஐயாவோட சமாதிக்கு வந்து நாங்கள் பூஜை பண்ண ரொம்ப பெருமையாக அடைகிறோம். இதே மாதிரி வந்து எல்லாரும் வந்து அவரோட அருளை வணங்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா மௌனகுரு சுவாமி ஆலயத்துக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து இங்கே கோயிலுக்கு வந்து பணிவிடை செய்கிறேன், ஐயாவுக்கு தொண்டு செய்கிறேன். அதே மாதிரி எல்லாரையும் வரணும், இந்த கோயில் எடுத்து நடத்தணும். என்னோட கஷ்டத்தை தீர்த்து வைத்த மௌனகுரு சுவாமி ஐயாவுக்கு என் மகளுக்கு திருமணம் நடந்தது, இன்னொரு பெரிய மகளுக்கு திருமணம் நடந்தது. இடமை விற்று கொடுத்து நல்லபடியாக நல்லபடியாக வச்சுக்கிறார், நோய் நொடாமல். இனி வரணும் அத்தனை பேரும் அந்த ஐயாவுக்கு நம்பி வரவங்கள நல்லபடியாக பார்த்துப்பார். இந்த நாள்லேருந்து என்னுடைய இடத்துக்காக நான் வந்து குறையா இருந்தேன். என்னோட ஐயா விற்று கொடுத்தாரு, மறு இடமும் நான் வாங்கிடும் ஐயா வாங்கி கொடுத்தாரு. என் மகளுக்கு திருமணம் நல்லபடியாக முடிஞ்சு, ரெண்டு மகளுக்கு அவங்களும் குழந்தை பெற்று எடுத்துட்டாங்க. நானும் நோய் இல்லாமல் இன்னும் பணியிட இங்கே செய்து தயாராக இருக்கிறேன் ஐயா.